அன்று ஈஸ்வரம்மா தினம். கொடைக்கானல் சாய் ஸ்ருதியில் சுவாமி நாராயண சேவைக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அனைவருக்கும் உணவு பிரசாதத்துடன் அவர் துணிமணிகளையும் போர்வைகளையும் கூட விநியோகித்தார்.
Ladies and gentlemen, plastic benches. Take, take.
விநியோகிப்பது முடிந்த போதிலும் சுவாமி திருப்தி அடைந்ததாக தெரியவில்லை. அவரை சுற்றி இருந்தவர்களிடம் எனக்கு தாகமாக இருக்கிறது என்று கூறினார். மாணவர்களில் ஒருவன் அவருக்கு ஒரு டம்ளரில் தண்ணீர் கொடுத்தான். அவர் அதை வேண்டாம் என மறுத்துவிட்டார். சமையலறையின் உள்ளேயும் வெளியேயும் நடந்து கொண்டிருந்தார். பின்னர் ஒரு பக்தரை அழைத்து சில குறிப்புகளை கொடுத்தார். சில நிமிடங்களில் ஒரு ஜீப் பின்தொடர காரில் ஏறி புறப்பட்டார். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் கழித்து சுவாமி திரும்பி வந்து இப்போதுதான் எனக்கு திருப்தி என்று கூறினார். பின்னர் இதை பற்றி சுவாமி பேசும்போது சாய் ஸ்ருதியில் கூடியிருந்தோருக்கு பிரசாதம் விநியோகிக்கப்பட்ட போதும் இதை பற்றி தெரியாதவர்கள், அங்கு வர முடியாத முதியோர், பலவீனமானோர், இன்னும் பலருக்கு பிரசாதம் கிடைக்கவில்லை என்பதால் தான் அப்படிப்பட்டவர்களை தேடிச் சென்று போர்வைகளை விநியோகித்ததாக சொன்னார். அந்த சேவை முடிந்த பின்னரே இப்போது என் தாகம் தீர்ந்தது என்று சுவாமி புன்முறுவலுடன் கூறினார். இந்த திவ்ய தாகமே சுவாமியை இப்புவியில் அவதரிக்கச் செய்தது மட்டுமல்லாமல் அவரிடம் வர முடியாமல் ஏங்கித் தவிப்போரையும் தேடிப்போகவும் செய்தது. 1940ஆம் ஆண்டு பகவான் தன் அவதாரத்தை அறிவித்த உடனேயே பூந்தோட்டத்திற்கு ஈர்க்கப்படும் தேனீக்களைப் போல Puttaparthi யில் மறைந்துள்ள இம்மறைபொருளை நோக்கி பக்தர்கள் ஈர்க்கப்பட்டனர். ஆயினும் இன்னும் பல பேருக்கு தன் தரிசன பாக்கியம் தந்தருள வேண்டும் எனும் தாகம் அந்த பரம்பொருளுக்கு தணியவில்லையோ என்னவோ. விரைவில் சுவாமி தன் பயணங்களை தொடங்கினார். அவர் முதலில் Puttaparthi க்கு அருகில் உள்ள நகரங்களான பெங்களூர், மைசூர் மற்றும் சென்னை வரை பயணித்தார். முதல் வருடத்திலேயே அவர் ஏறக்குறைய 5000 கிலோமீட்டருக்கு பயணம் செய்தது வருங்காலத்தில் அவருடைய பயணங்கள் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை எடுத்து காட்டியது.
சுவாமியை யாரெல்லாம் அழைத்தனரோ அவர்களின் இல்லங்களுக்கு சென்று என்றென்றும் அவர்களின் குடும்பத் தலைவராக விளங்கப் போவதை அவர்களுக்கு நினைவூட்டினார். விரைவில் சந்தூர், சின்சோலி மற்றும் மைசூர் அரச குடும்பத்தினர் சுவாமியை தத்தமது அரண்மனைகளுக்கும் வருகை தருமாறு வேண்டத் தொடங்கினர். ஆடம்பரங்களோ வசதிகளோ சுவாமியை ஒருபோதும் ஈர்த்ததில்லை. பக்தி உள்ள இதயங்களின் தூய்மையான வேண்டுதல் மட்டுமே அவரை உருக்கியது. பல காலமாக எனக்கு சொந்தமானதை தேடிச் செல்கிறேன் என்று பகவான் சொல்வதுண்டு. 40களின் முற்பகுதியில் சுவாமி மைசூர் பயணத்தின் போது அரண்மனையில் அரச விருந்தினராக தங்கினார். அதே சமயம் பக்தர்களின் வீடுகளில் அவர்களுள் ஒருவராகவும் தங்கினார். மிகுந்த செல்வாக்குடைய பக்தர்களின் வீடுகளில் தங்குவதிலும் ஒரு நோக்கம் இருந்தது. சுவாமியுடன் பயணிக்கும் குழுவினரும் அவரை தரிசிக்க வரும் கூட்டமும் அதிகரித்து கொண்டே இருந்ததால் வசதி குறைந்த பக்தர்களின் இல்லங்களில் தங்கி சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்பது அந்த கருணைக்கடலின் நோக்கமாகும். எனினும் மிக எளியோரின் வீடுகளில் விருந்தினராக தங்கி இருப்பதற்கு சுவாமி எப்போதுமே தயாராக இருந்தார். 40களில் பெங்களூரில் உள்ள ஒரு பங்களாவில் சுவாமி தங்கியிருந்த போது ஓர் ஏழை செருப்பு தொழிலாளி தன் குடிசைக்கு வருமாறு அழைத்தான். அவனே ஆச்சரியப்படும்படியாக சில நாட்களுக்குள் அந்த ஏழையின் குடிசைக்கும் சென்று அருளினார். சுவாமியின் ஒவ்வொரு விஜயமும் பல அற்புதங்களால் நிறைந்திருந்தது. வெங்கடகிரி ராஜாவுக்கு ஸ்ரீராமராக தரிசனம், பாற்கடலில் பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமனாக மச்சிலிப்பட்டணம் கடற்கரையில் தரிசனம், துவாரகை கடற்கரையில் அழகான கிருஷ்ணர் விக்கிரகத்தை உருவாக்கியதைப் போன்று ஆற்றங்கரைகளிலும் கடற்கரைகளிலும் நிகழ்த்திய எண்ணற்ற அற்புதங்கள், பொதுமக்கள் பார்வையில் எண்ணற்ற உடல் ஊனமுற்றோரை குணப்படுத்திய லீலைகள், கூட்டத்தில் உள்ள அஞ்ஞானிகளின் மனதில் உள்ள கேள்விகளுக்கு பதில் அளித்தல், இப்படி கணக்கிலடங்கா அற்புதங்கள் ஏராளம். ஆந்திர பிரதேசத்தின் கோனசீமா பிராந்தியத்தில் சுவாமி மேற்கொண்ட பயணங்களின் போது ஓர் இனிமையான சம்பவம் நடந்தது. லக்கவரம் கிராமத்தில் உள்ள ஒரு பக்தரின் வீட்டிற்கு சுவாமி சென்றபோது அவர்களின் தோட்டத்தில் ஒரு கூடை வைத்திருப்பதை கவனித்தார். அது என்ன என்று சுவாமி கேட்டபோது, ஒரு மாதமாக வலியால் அவதிப்பட்ட குடும்பத்தின் செல்ல நாய் அன்றைய தினம் காலையில் இறந்து விட்டதாக குடும்பத்தினர் கண்ணீருடன் பதிலளித்தனர். சுவாமியின் வருகைக்கான ஏற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க செல்லப்பிராணியின் உடலை கூடையில் வைத்து அதை இலைகளால் மூடி சுவாமி சென்ற பிறகு அடக்கம் செய்யலாம் என்று இருந்தனர். சுவாமி கூடையை கொண்டு வரச் சொல்லி இலைகளை அகற்றுமாறு கூறினார். பின் விபூதி வரவழைத்து நாயின் உடல் மீது தெளித்தார். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே நாய் உயிர் பெற்று எழுந்து மகிழ்ச்சியால் வால் அசைத்து நின்றது. சுவாமியின் எல்லையில்லா அன்பை என்னவென்று சொல்வது?
சுவாமி பல வழிகளில் மக்களை ஆட்கொண்டார். சென்னையை சேர்ந்த திரு லோகநாத முதலியாருக்கு ஓர் இனம் புரியாத பித்து பிடித்திருந்தது. சுவாமி அவர் கனவில் தோன்றி அவரை முழுமையாக குணப்படுத்தினார். கனவில் நடந்த இந்த தெய்வீக அதிசயத்தால் வீடே மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருந்த போது மறுநாள் சுவாமி அவர்களின் வீட்டிற்கு நேரில் சென்று கனவில் நிகழ்ந்தவை அனைத்தும் உண்மையே என குடும்பத்தினருக்கு உறுதி செய்தார். எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் இருப்பவருக்கு பயணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் அவர் பயணம் செய்தார். 1957ஆம் ஆண்டு புனித தலமான ரிஷிகேசுக்கு சுவாமி விஜயம் செய்தார். அந்த வருகை முன்பே திட்டமிடப்பட்டிருந்தாலும் சுவாமி அவருக்கே உரிய திட்டங்களை கொண்டிருந்தார். அவர் ஆற்றங்கரையில் உள்ள ஒரு பழங்கால வசிஷ்ட குகைக்கு விரைந்து சென்றார். அழைக்காமலேயே சென்றது போல் தோன்றினாலும் அந்த குகை வாசியான சுவாமி புருஷோத்தமானந்தரின் ஆன்ம சாதனை சுவாமியை அங்கு ஈர்த்தது. 50 மற்றும் 60களில் சுவாமி விரிவாக பயணம் மேற்கொண்டார். அவருடைய பயணம் எப்படி இருந்தது என்பதற்கு ஓர் உதாரணம். ஒரே ஒரு நாளில் சுவாமி பேடூரிலிருந்து நெல்லூருக்கு பயணம் செய்யும் போது அவர் 8 கிராமங்களில் நின்று மக்களை ஆசீர்வதித்து உரையாற்றி பாடி வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நினைவுகளால் அவர்களை நிறைத்தார். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சுவாமி பயணம் செய்யும் போது வழிநடுக பல இடங்களில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் குழுக்களாக அமர்ந்து பஜன் செய்து கொண்டும் தரிசனத்திற்காக பிரார்த்தனை செய்து கொண்டும் இருப்பார்கள். சில இடங்களில் சுவாமி மாலைகளையும் ஆரத்தியையும் ஏற்றுக்கொண்டார். சில சமயங்களில் காரிலிருந்து இறங்கி அவர்களுக்கு தரிசனம் தந்தார். இவர்களுள் எத்தனை பேரின் மனதை தொட்டார், எத்தனை பேரை நல்மாற்றம் செய்தருளினார் என்பதை யாரால் சொல்ல முடியும்? 1960களின் பிற்பகுதியில் சுவாமி மேற்கு கடற்கரையோர நகரங்களுக்கும் குறிப்பாக பம்பாய்க்கும் விரிவாக பயணம் செய்ய தொடங்கினார். 1968 அக்டோபரில் சுவாமி 8 நாட்களில் உத்தர கன்னடா மற்றும் மேற்கு கடற்கரையில் உள்ள பெல்லாரி, கடக், ஹலேகோட்டே, அன்னகேரி, ஹூப்ளி, சிர்சி, கார்வார், கோடிபாக், பனாஜி, பெல்காம், பீஜாப்பூர், தார்வார், அகடி, ஹாவேரி ஆகிய இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
बार बार आवो आवो सत्य साई, आवो आवो बाबा साई, बाबा साई। बार बार आवो आवो सत्य साई, आवो आवो बाबा साई, बाबा साई। शिरडी के तुम रहने वाले, शिरडी के तुम रहने वाले, परती के तुम रहने वाले, परती के तुम रहने वाले, भक्तों के तुम हो रखवाले, भक्तों के तुम हो रखवाले। तरस रहे हैं नैन हमारे, तरस रहे हैं नैन हमारे, अपना रूप दिखावो साई, अपना रूप दिखावो साई। बार बार आवो आवो सत्य साई, आवो आवो बाबा साई, बाबा साई।
தொலைதூர கிராமங்களுக்கு குண்டும் குழியுமான சாலைகளில் பயணம், கோதாவரி நதியின் மீது படகில் பயணம், ஹைதராபாத், பம்பாய், டெல்லி போன்ற நகரங்களுக்கு விமானத்தில் பயணம் என சுவாமி நாடு முழுவதும் அயராது பயணம் செய்தார். சில நேரங்களில் அவர் பெரிய ஊர்வலங்களில் அலங்கரிக்கப்பட்ட யானைகளின் மீதும் திறந்த ஜீப்புகளிலும் பூக்களும் பூமாலைகளும் மழையாய் பொழிந்திட அழைத்துச் செல்லப்பட்டார். சில நேரங்களில் கடலென கூடியிருந்தோரை பார்த்து கையசைப்பதற்காக அவர் குறுகிய கைப்பிடி சுவரின் மேல் நடந்து செல்லவும், கார்களின் கூரை மீது ஏறி நிற்கவும், கட்டிடங்களின் மொட்டை மாடியில் மீது ஏறவும் தயங்கியதே இல்லை. சுவாமியின் அன்பிற்காக ஏங்குபவர்களின் தாகத்தை தணிக்க அவருடைய ஒவ்வொரு செயலும் அன்பால் நிறைந்திருந்தது.
புனித பூமியான குமரி முனையில் நடந்த ஒரு சம்பவம் உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமானது. ஒரு நாள் மாலை பொழுது சுவாமி அலைகளின் ஊடே விளையாட்டாக நடந்து போய் மூன்று கடல்களும் சங்கமிக்கும் இடத்தில் அசையாமல் நின்று கொண்டு அருகில் இருந்தோரிடம், இதோ பாருங்கள், இந்த பெருங்கடல் என்னை ஒரு மாலையுடன் வரவேற்கிறது என்றார். அப்போது ஒரு பெரிய அலை சுவாமியை நோக்கி வந்து அவர் பாதங்களை தொட்டுவிட்டு திரும்பியது. அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்படும்படி சுவாமியின் பாதங்களை சுற்றி தங்க இழையில் கோர்க்கப்பட்ட 108 முத்துக்களால் ஆன ஓர் அழகிய மாலை காணப்பட்டது. பின்னர் கடற்கொள்ளையர்களால் திருடப்பட்டு தொலைந்து போன குமரி அம்மனின் வைர மூக்குத்தியையும் சுவாமி வரவழைத்து காண்பித்தார். கன்னியாகுமரியைப் போலவே பக்தர்கள் சுவாமியை தங்கள் ஊரில் உள்ள பழங்கால கோவில்களுக்கு அழைத்துச் செல்வதில் மகிழ்ச்சி அடைந்தனர். இதன் மூலமாக சுவாமியின் அவதார நோக்கத்தின் ஒரு முக்கிய பகுதியும் நிறைவேறியது என்றும் சொல்லலாம். 1961ஆம் ஆண்டு அவர் வாரணாசிக்கு சென்று அந்த இடத்திலேயே ஓர் அபூர்வமான ரத்தினத்தை சிருஷ்டித்து விஸ்வேஸ்வர லிங்கத்திற்கு அணிவித்தார். ஸ்ரீசைலத்தில் சுவாமி தங்கத்தும்பை பூக்களை பொழிந்து மல்லிகார்ஜுன லிங்கத்திற்கு புத்துயிர் ஊட்டினார். 1965ஆம் ஆண்டு பண்டரிபுரத்திற்கு சுவாமி விஜயம் செய்தார். அங்கே அன்னை ருக்மிணியின் விக்கிரகத்திற்கு சுவாமி ரத்தினங்கள் பதித்த தங்க கழுத்தணியை உருவாக்கி அணிவித்தார். இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு மீண்டும் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சோமநாதர் ஆலயம் 1970ஆம் ஆண்டு பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவர் உள்ளங்கையிலிருந்து 108 வெள்ளி வில்வ இலைகள், 108 பொன்மலர்கள் வெளிப்பட்டு 3 அடி லிங்கத்தின் மீது பொழிந்தன. அந்நியரின் படைகளால் களங்கப்பட்டு விடக்கூடாது என்ற அச்சத்தில் எங்கோ புதைத்து வைக்கப்பட்டிருந்த ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட ஸ்பர்சலிங்கத்தை வரவழைத்து அங்கிருந்தோர் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். அயோத்தி, திருப்பதி, துவாரகா, பத்ராச்சலம், மதுரா, ராமேஸ்வரம் முதலான பல்வேறு கோவில் நகரங்களும் காலப்போக்கில் புத்துயிர் பெற்றன. இதை போன்ற விஜயங்களை பற்றி பேசும்போது 1961ஆம் ஆண்டு பத்ரிநாத்திற்கு சென்றதை பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா?
Adinarayan Sai Narayan Jai
பகவான் டெல்லிக்கு விமானத்திலும் அங்கிருந்து காரில் ஹரித்வார், ரிஷிகேஷ், தேவப்பிரயாகைக்கு சென்றார். பின்னர் ருத்ரப்பிரயாகை, நந்த பிரயாகை வழியாக ஜோஷி மடத்தை அடைந்தார். பத்ரிநாத் பயணத்தின் இறுதி பகுதியை நடந்தும் குதிரைகள், கோவேறு கழுதைகள் மூலமாகவும் கடந்தார். பத்ரியில் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேத்திரலிங்கத்தை சுவாமி சிருஷ்டித்தார். அதற்கு கங்கை நீரால் பக்தர்களை அபிஷேகம் செய்ய வைத்தார். 108 தங்க வில்வ இலைகளை உருவாக்கி லிங்கத்தின் மீது பொழிந்தார். அதன் பின்னர் புத்தம் புதிய மணமிகுந்த தும்பை பூக்களையும் உருவாக்கி அவற்றை லிங்கத்தின் மீது தூவினார். 70 மற்றும் 80களில் சுவாமி வட இந்தியாவின் நகரங்களுக்கு பல முறை விஜயம் செய்து ஆசீர்வதித்தார். டெல்லி, சிம்லா மற்றும் ரிஷிகேஷ், சண்டிகர், அமிர்தசரஸ், மோகா, ஜாம்நகர், ஜெய்ப்பூர், முசோரி, காஜியாபாத், மீரட், ரூர்கி, டேராடூன், பானிபட், ஸ்ரீநகர் என பல இடங்களுக்கு சென்றார். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, குஜராத் முதல் உத்தரப்பிரதேசம் வரை இந்தியாவில் பல தொலைதூர பயணங்களை மேற்கொண்ட போதும் மிக அரிதாக சுவாமி ஒரே ஒரு வெளிநாட்டு பயணத்தை மட்டுமே மேற்கொண்டார். அது ஐரோப்பாவிற்கோ அமெரிக்காவிற்கோ அன்று, கிழக்காப்பிரிக்காவிற்கான பயணம். ஜூன் 30, 1968 அன்று மும்பையிலிருந்து கென்யாவின் நைரோபிக்கு விமானத்தில் சென்று சுவாமி தன் ஒரே வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டார். சுவாமி கூறியது போல இந்த பயணத்தின் நோக்கமே உகாண்டாவின் தலைநகரான கம்பாலாவில் வசித்த ஒரு பக்தரின் வீட்டிற்கு செல்வதுதான். போயிங் 707 விமானம் எம்பகாசி விமான நிலையத்தில் தரை இறங்கியவுடன் அங்கிருந்த பக்தர்கள் பாடிய பஜனை பாடல்களின் இசை சுவாமியை வரவேற்றது. அங்கிருந்து கம்பாலாவை அடைவதற்கான 660 கிலோமீட்டர் நீண்ட பயணம் தொடங்கியது. பகவானின் தரிசனத்திற்காக ஏக்கத்துடன் வழியெங்கும் திரண்டிருந்த பக்தர்களுக்காக ஆங்காங்கே சுவாமி பல முறை நிற்க வேண்டியிருந்தது. கடைசியாக சுவாமி அதிகாலை 1:30 மணிக்கு கம்பாலாவை அடைந்தார். ஆனால் அந்த நள்ளிரவு நேரத்திலும் அவருடைய வருகைக்காக 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உற்சாகத்துடன் காத்திருந்தனர். சுவாமி உகாண்டாவில் தங்கியிருந்த ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஆப்பிரிக்கர்களும் ஆப்பிரிக்க இந்தியர்களும் அவருடைய தரிசனத்திற்காக கூடினர்.
சுவாமியும் சோர்வேயின்றி பலருக்கு இன்டர்வியூக்கள் தொடர்ந்து கொடுத்தருளினார். சுவாமி பக்தர்களுடன் இருப்பதையே விரும்பினாலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அங்கிருந்த இந்து கோவில், பஹாய் வழிபாட்டு தலம் போன்ற இடங்களுக்கு அழைத்து சென்றனர். ஆப்பிரிக்காவுக்கு சென்ற பிறகு ஆப்பிரிக்கன் சஃபாரி இல்லாமலா? சுவாமி கம்பீரமான விக்டோரியா ஏரி வழியாகவும் தான்சானியாவில் உள்ள பிரபலமான செரங்கெட்டி தேசிய பூங்காவிற்கும் நைரோபி தேசிய பூங்காவிற்கும் அழைத்து செல்லப்பட்டார். குரு பூர்ணிமாவிற்காக சுவாமி ஜூலை 10ஆம் தேதி மும்பைக்கு புறப்படவிருந்தார். ஆனால் ஆப்பிரிக்கர்கள் கண்ணீருடன், அப்பா தயவு செய்து எங்களை விட்டு போகாதீங்கப்பா என்று கெஞ்சி அழுதனர். அவர்களின் பிரார்த்தனைகளால் மனம் நெகிழ்ந்த சுவாமி அந்த புனிதமான பண்டிகையை அவர்களுடனேயே கொண்டாட முடிவு செய்தார். மேலும் சுவாமி அங்கேயே 4 நாட்கள் தங்கியிருந்தார். இறுதியாக ஆனந்தமான அந்த 15 நாட்களுக்கு பிறகு ஆப்பிரிக்கா கனத்த இதயத்துடன் பகவானுக்கு பிரியா விடை கொடுத்தது. பகவான் கூறுகிறார், எனக்கொரு மாற்றம் இருக்க வேண்டுமென்றோ பொழுதுபோக்க வேண்டுமென்றோ பயணம் செய்ய வேண்டுமென்றோ ஏங்கியதில்லை. யாருக்கு மனசாந்தி தேவையோ அதை அருள விரைகிறேன். சோர்வடைந்த உள்ளத்தை தட்டி எழுப்ப விரைகிறேன். நான் வந்த பணியை நிறைவேற்ற நான் எப்போதும் ஓயாது இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். பகவானின் பயணங்களை செல்லுமிடமெல்லாம் அனைவரையும் அரவணைத்து வென்றிடும் அன்பின் பிரவாகம் என்று விவரிக்கலாம். சுவாமியை அழைத்துச் செல்லும் பாக்கியம் பெற்ற டிரைவர்கள், விமானிகள், விமான பணியாளர்கள், செல்லும் வழியிலிருந்த கிராமத்தினர் என இந்த பயணங்கள் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை எண்ணில் அடங்காது. சுவாமியின் பயணங்கள் திட்டமிடப்பட்ட விஜயங்கள், யாத்திரைகள் போல் தோன்றலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத பக்தி இழை மட்டுமே அவரை எப்போதும் ஈர்த்தது. ஒருமுறை சுவாமி மெட்ராஸிலிருந்து பெங்களூருக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது அவருடைய கார் நெடுஞ்சாலையில் இருந்து திடீரென ஒரு குறுகிய சாலைக்குள் திரும்பியது. மற்ற கார்களும் பின்தொடர்ந்தன. சுவாமியின் கார் காட்டிற்குள்ளே இருந்த திறந்த வெளியில் நின்றது. அங்கே பழங்குடி இனத்தை சேர்ந்த சில பக்தர்கள் குச்சிகள் மற்றும் இலைகளால் செய்யப்பட்ட ஒரு பீடத்திற்கு முன் அமர்ந்து பஜன் செய்து கொண்டிருந்தனர். அழைப்பிதழ்கள் அச்சடிக்கப்படவில்லை, பயணத்திட்டங்கள் தயாரிக்கப்படவில்லை. ஆனால் பக்தர்கள் பகவானை அழைத்தனர். அவர் வந்தார், அருளை பொழிந்தார். அவர்தான் பகவான். காலப்போக்கில் சுவாமியின் மகிமை அதிகாரம் மற்றும் செல்வாக்குமிக்க பதவிகளில் இருப்பவர்களை ஈர்த்தது. அவர் டெல்லிக்கு சென்றபோது ஆட்சியாளர்களும் அவரிடம் வந்தனர். பகவான் பெரிய நகரங்களுக்கு பயணம் செய்தபோது அங்கு செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் அவரை சூழ்ந்தனர்.
சுவாமியின் அவதாரம் எல்லோரையும் நல்மாற்றம் செய்யத்தானே. எனவே இந்த தருணங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு அறிவுரை வழங்கவும் அவர்களை திருத்தி வழி நடத்தவும் செய்தார். ஆனால் அதே நேரத்தில் சூழ்நிலையால் சுவாமியிடம் வராமலேயே இருந்திருப்போருக்கும் சுவாமியை அணுகுவதற்கு வாய்ப்பளித்தார். இந்த அயராத பயணங்கள் மூலம் அனைவரையும் சென்றடைந்தது சுவாமிதான் என்பது தெள்ளத் தெளிவாகிறது. 1969ஆம் ஆண்டில் சுவாமி ராஜமன்றியை சுற்றியுள்ள பகுதிகளில் பயணம் செய்தபோது அவர் கொத்தப்பேட்டாவில் அருளுரையாற்றிவிட்டு மதிய உணவிற்காக அம்பாஜிபேட்டாவுக்கு செல்லவிருந்தார். அப்போது சுவாமி வேண்டுமென்றே தான் புறப்படுவதை சில நிமிடங்கள் தாமதப்படுத்துவது போல் தோன்றியது. சுவாமியை அழைத்துச் செல்ல வந்த பக்தர்கள் மதிய உணவு தாமதமாவதை பற்றி கவலைப்பட்டனர். ஒரு வழியாக சுவாமி அம்பாஜிபேட்டாவிற்கு தன் பயணத்தை தொடங்கினார். ஆனால் நகரத்தை அடைவதற்கு முன்பாக ஓரிடத்தில் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார். அங்கே வயல்வெளியை கடந்து ஓடிக்கொண்டிருந்த இரு பெண்கள் மற்றும் குழந்தைகளை சுட்டிக்காட்டி அவர்களை அழைத்து வருமாறு பக்தர்களிடம் கூறினார். பக்தர்கள் கூவி அழைத்தவுடன் அந்த பெண்கள் தயக்கத்துடன் கார்களுக்கு அருகே வந்தனர். அவர்களுள் வயதான பெண்மணியிடம், சுவாமி, இவ்வளவு அவசரமாக எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டார். நாங்கள் சாயி பாபாவை பார்க்க அம்பாஜிபேட்டாவுக்கு செல்கிறோம் என்று பதில் அளித்துவிட்டு மீண்டும் ஓடத் தொடங்கினாள். அப்போது அங்கிருந்த பக்தர்கள், நீ பார்க்க விரும்பும் சாயிபாபா இவர்தான் என்று அவளிடம் கூறினர். திகைத்து போய் நின்றுவிட்டனர். எப்போதும் போல கனிவுடன் சுவாமி அந்த பெண்களிடம், அம்பாஜிபேட்டாவில் பெருங்கூட்டம் இருக்கிறது. சிறு குழந்தைகளுடன் அந்த கூட்டத்திற்கு போவது மிக கடினம். மேலும் அங்கே என்னிடம் உங்கள் பிரச்சனையை பற்றி பேசவும் முடியாது. உங்கள் பிரச்சினை தீர்க்கப்படும், கவலைப்பட வேண்டாம் என சொல்லவே நான் உங்களுக்காக இங்கே நின்றேன் என்றார் அந்த கருணாமூர்த்தி. அவ்வாறு சொல்லி அந்த பெண்களுக்கு ஒரு பண உரையையும் ஆப்பிள் பழத்தையும் பிரசாதமாக கொடுத்து ஆசீர்வதித்துவிட்டு கிளம்பினார். அந்த பெண்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தவர்களாய் திகைத்து போய் சுவாமியின் கார் கண்ணிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தனர். நீ என்னை நோக்கி ஓரடி எடுத்து வை, நான் உன்னை நோக்கி 100 அடிகள் எடுத்து வைப்பேன் என்கிறார் பகவான். இதைவிட சிறப்பான உறுதிமொழி வேறொன்று இருக்க முடியுமா? இத்தகைய தெய்வீக பயணங்கள் அவதாரத்தின் இறுதி வரை தொடர்ந்தன. ஹட்ஷி, பூனே, மும்பை, டெல்லி, சிம்லா ஆகிய இடங்களுக்கான விஜயமே சுவாமியின் பயண குறிப்பேட்டின் கடைசி பக்கங்களாக இருந்தன. ஒரு நதியானது நகரங்களையும் கிராமங்களையும் சமமாக போஷிப்பது போலவே சுவாமியும் பல்வேறு இடங்களுக்கு சென்று அனைவரையும் தன் அன்பு மழையால் நனைத்தார். இந்த பயணங்களின் தாக்கத்தை முழுமையாக படம் பிடிப்பதும் எத்தனை பேரின் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டன என்பதை கணக்கிடுவதும் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நிறைந்துள்ள அருளை விவரிப்பதும் சாத்தியமற்றதாகும். நிறைவாக, எங்கே பக்தி நிறைந்த இதயம் உருகி அழைக்கின்றதோ அங்கே சுவாமியின் பிரேமை பிரவாகமாக பாய்கிறது எனலாம். அதுதான் சத்தியம்.